தினம் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய எனது இறுதிக்கட்ட பரப்புரை பரபரப்பாக மிக வேகமாக அனைத்து கிராமங்களுக்கும் சென்று கூடிய வரைவில் கூடிய அளவில் அனைத்து வாக்காளர்களையும் சந்திப்பதற்காக வேகமாக சென்று கொண்டிருக்கிறேன். இந்த தருணத்தில் அரக்கோணம் வாக்காளர் பெருமக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, இந்த தேர்தலில் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். நீங்கள் எப்பொழுது அழைத்தாலும் உங்களுக்காக உழைப்பதற்கு பாடுபடுவதற்கு தயாராக இருக்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்காக நான் பணியாற்றுவேன். உங்களோடு தங்கி இங்கே இந்த தொகுதியினுடைய மேம்பாட்டிற்காக பணியாற்றுவேன் என்று வாக்காளர் பெருமக்களிடம் நான் அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். தயவு செய்து நான் அவர்களை உங்களுடைய கால்களை பிடித்து கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். இந்த முறை இந்த எனக்கு இந்த வாய்ப்பை கொடுங்கள், தவறேதும் செய்து விடாதீர்கள். இந்த தொகுதியை மேம்படுத்த வேண்டியது காலத்தினுடைய அவசியமாக இருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக மூன்று த தேர்தல்களாக இந்த தொகுதி என்பது பெரும் வளர்ச்சியற்ற ஒரு தொகுதியாக மாறியிருக்கிறது. பல்வேறு இன்னல்களை மக்கள் அனுபவித்து வருகிறார்கள். செல்லுகின்ற இடங்களெல்லாம் வெறும் கோரிக்கை, புகார், கவலை, அவருடைய வருத்தத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் இல்லை என்பதை பெரும்பான்மையாக சொல்கிறார்கள். வீட்டுக்கு செல் பேருந்து வசதி இல்லை, சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு வழி இல்லை, ரேஷன் கடை இல்லை, பள்ளிக்கூடம் இல்லை என்று இந்த பகுதி மக்கள் கத்தி கதறுகிறார்கள். ஆனால் இவர்களை பற்றி திரும்பி பார்ப்பதற்கு யாரும் இல்லை. ஆனால் நான் இந்த மக்களோடு சகஜமாக பழகுவேன். செல்லுகின்ற இடங்களெல்லாம் சாதாரண வயதானவர்கள், பாட்டி, சகோதரிகள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள் சகஜமாக சென்று அவர்களோடு உட்கார்ந்து நான் அவர்களுடைய கவலைகளை, அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிகிறேன். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கேட்பதே அவர்களுக்கு பெரும் மனநிறைவை தருகிறது. அந்த அளவில் அவர்களோடு நான் இருந்து இந்த தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டு வருகிறேன். தயவு செய்து இந்த அரக்கோணம் தொகுதி வாக்காளர் பெருமக்கள் தவறேதும் செய்து விடாமல் நீங்கள் அவசியமாக இந்த தேர்தலில் எனக்கு வாக்களித்தால் இந்த தொகுதியினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன், போராடுவேன் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த தொகுதி என்பது ஒரு பார்க்கப்படுகிற, எல்லோராலும் கவனிக்கப்படுகிற ஒரு தொகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் என்பவர். இந்த தொகுதி முழுவதும் கடந்த இரண்டு நாட்களாக அனைத்து வாக்காளர்களுக்கும் பணம் விநியோகம் ஜெகத் ரட்சகனால் செய்யப்படுகிறது. எனக்கு வந்த புகார்கள் அடிப்படையில் தேர்தல் அதிகாரி மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் தெரிவித்த போது எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. மிகுந்த கவலை அளிக்கிறது. நேற்று நான் கொடுத்த புகாருக்கு காவல்துறை த-, த-, மாவட்ட ஆட்சியர் எனக்கு பதில் மனு அனுப்பியிருக்கிறார். அதில் சொல்லுகிறார், பல்வேறு இடங்களில் ஜெகத்ரட்சகனுடைய ஆட்கள் பணம் கொடுக்கிறார்கள் என்ற புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. எனவே அந்த புகார்கள் குறித்து நடவடிக்கை எடுக்க பறக்கும் படையை அனுப்பி வருகிறேன் என்று சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு தேர்தல் அதிகாரி நான் வாழ்நாளில் சந்தித்ததே இல்லை. மா இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிக்கு ஒரு ஜனாதிபதி விருது கொடுக்கலாம், ஒரு பாரத ரத்னா விருது கொடுக்கலாம். இந்தியாவின் சிறந்த ஒரு தேர்தல் அதிகாரி மாவட்ட ஆட்சியர் என்ற விருதை பெறுவதற்கு தகுதியானதற்கு காரணம் ஜெகத் ரட்சகன் இந்த தொகுதி முழுவதும் பணம் கொடுப்பதற்கு எல்லா வசதியும் செய்து கொடுத்து அவர்கள் அந்த பணம் கடைசி வரை அனைத்து வாக்காளர்களும் செல்வதற்கு எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காரியத்தை நமது மாவட்ட ஆட்சியர் செய்திருக்கிறார். அதே போல் காவல் கண்காணிப்பாளர் இந்த எஸ்பி இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து ஜனாதிபதி விருதுக்கு நான் வந்து பரிந்துரை செய்யலான்னு இருக்கேன். ஏன்னா செயல்படாமல் முழுக்க முழுக்க காவல்துறை இயந்திரம் இந்த தொகுதியில் முழுக்க செயல்படவில்லை. இன்னைக்கு மேல் விசாரம் பகுதியில் அஸ்ரப் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாம் சகோதரர் தன் வீட்டில் பணம் கொடுக்க உள்ளே வருகிறார்கள். உள்ளே வரக்கூடிய திமுகவினர் கதவை சாத்தி உள்ளே வைத்துக் கொண்டு புகார் கொடுக்கிறார். அந்த புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் அதற்கு பிறகு திமுகவினர் எல்லோரும் அங்கே உள்ளே வந்து அங்கே சமாதானம் செய்து உள்ளே இருந்த திமுகவினரை அவர்கள் பத்திரமாக மீட்டு செல்கிறார்கள். அந்த அஷ்ரப் என்ற இஸ்லாம் சகோதரர் சொல்கிறார், பாவ பணம் எனக்கு தேவையில்லை, இது குரான் மற்றும் நபிகளுடைய கருத்துக்கு எதிரானதாக இருக்கக்கூடிய இந்த பணத்தை நான் வாங்க மாட்டேன், இந்த பாவச் செயலுக்கு நான் உடந்தையாக இருக்க மாட்டேன் என்று அந்த அஷ்ரப் அவர்கள் சொல்கிறார். அந்த இஸ்லாம் சகோதரருக்கு எனது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொகுதி மக்கள் மிகுந்த ஆதரவோடு, அன்போடு, பாசத்தோடு என்னிடத்திலே வாக்குகளை எனக்கு அளிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். என்னை திருப்பி அவர்கள் அழைப்பதே இல்லை என்று நான் சொன்ன பிறகு பத்திரிகையாளர் நண்பர்கள் மூலமாக அதை சொன்னதற்கு பிறகு நேற்று மாலை என்னிடம் வந்து தொலைபேசி தொடர்பு கொண்டு என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க என்று கேட்கிறார். எனக்கு ஆத்திரம் தாங்க முடியவில்லை. இப்படி ஒரு தேர்தல் கண்காணிப்பாளராக ஒரு அப்சர்வராக நான் எதிர்பார்க்கவில்லை, பெரும் கவலை இருக்கிறது. ஏனென்றால் இத்தனை சம்பவம் இவ்வளவு நடக்கிறது. அவர் சொல்றார், ஏதாவது சம்பவம் இருந்தால் எனக்கு சொல்லுங்க, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் எனக்கு சொல்லுங்க என்று சொல்கிறார். இந்த தருணத்தில் இன்னொரு செய்தியை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். கலைஞர் அவர்களுடைய கடைசி விருப்பம் அண்ணா அவர்களுடைய நினைவிடத்தின் அருகில் அவரை அடக்கம் செய்ய வேண்டும் என்று. அதற்காக உதவி செய்யவன் தான் பாமகவின் வேட்பாளராக இருக்கக்கூடிய நண்பர் பாலு. அதை திமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களே நன்றி தெரிவித்து இந்த அது இந்த வாய்ப்பை வழங்கியதற்கு என்னைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம் என்று சொன்னார். கலைஞர் அவர்களுடைய நினைவிடம் அங்கே அமைவதற்கு நான் தொடர்ந்த வழக்கு தடையாக இருக்கக்கூடாது என்று நான் அந்த வழக்கை நள்ளிரவில் திரும்ப பெற்றியதை கலைஞர் நிறைந்து வாழும் கலைஞர் நினைவு மன்றம் என்ற இந்த புத்தகத்தில் நான் என்னுடைய வழக்கு திரும்ப பெற்ற விஷயத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் பதிவு செய்திருக்கிறது. எனவே இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களையும், குறிப்பாக கலைஞர் மீது விசுவாசம் கொண்ட எந்த பிரதிபலனையும் பார்க்காத அன்பு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உடன்பிறப்புகளுக்கு எனது அன்பான வேண்டுகோள், நீங்கள்லாம் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். கலைஞருடைய கடைசி விருப்பத்தை நிறைவேற்றியவன் என்பதற்காக இந்த வாய்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் இதை வழங்க தவறீர்கள் என்று சொன்னால் கலைஞருக்கு இந்த வாய்ப்பை வழங்கியவர்களுக்கு அவருக்கு அதற்கான நன்றி கடமையை செலுத்த தவறியவர்கள் என்ற பாவச் செயலுக்கு நீங்கள் காரணமாக அமைந்து விடுவீர்கள். எனவே இந்த தொகுதி மக்கள் ஒட்டுமொத்தமாக நான் பிரச்சாரத்தை துவக்கியதிலிருந்து இப்பொழுது வரை என்னுடைய ஆதரவு என்பது அலைகடல் போல் பெருகி கொண்டே இருக்கிறது. திரும்புகிற பக்கமெல்லாம் ஆயிரக்கணக்கானவர்கள், நூற்றுக்கணக்கான தாய்மார்கள் என்னை சூழ்ந்து எனக்கு பேராதரவை தந்து வருகிறார்கள். இந்த தேர்தலில் நிச்சயமாக நான் வெற்றி பெறப் போகிறேன். என்னுடைய வெற்றி என்பது ஒட்டுமொத்த தமிழகமும் கொண்டாடப் போகிறது. இந்த தேர்தலில் ஜெகத்ரட்சகன் வெற்றி பெற்றால் அது ஒரு செய்தி. இந்த தேர்தலில் வழக்கறிஞர் பாலு ஆகிய ஒரு சாதாரண சாமானியன் நான் வெற்றி பெற்றால் ஜூன் நாலாம் தேதி தமிழகத்தினுடைய தலைப்புச் செய்தியாக மாறும். அது நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இங்கே இருக்கக்கூடிய அன்பு தொண்டர்கள் எல்லோருடைய ஆதரவோடு என்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குகிறேன்.
தொடர்ச்சியாக வந்து இந்த பிரச்சாரம் பண்ணுறீங்க, இறுதிக்கட்ட பிரச்சாரம், படு வெயிலையும் இப்பவும் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எப்படி போயிட்டு இருக்கு?
அதாவது இன்னும் ஆறு மணி வரைக்கும் இந்த பிரச்சாரம் இருக்கு. இன்னும் நிறைய ஊர்களுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. எனக்கு ஒரு எனக்கு களைப்பும் தெரியவில்லை, எனக்கு சோர்வும் தெரியவில்லை. ஏனென்றால் மக்களை சந்திக்கின்ற பொழுது அது பெரும் எனக்கு உற்சாகமாக இருக்கிறது. அவர்கள் வழங்கக்கூடிய வரவேற்பு, ஆரத்தி, பூமாரி பொழிவது இவையெல்லாம் எனக்கு பெரும் ஒரு மகிழ்ச்சியை, ஒரு தெம்பை, ஒரு தைரியத்தை கொடுக்கிறது. அதனால்தான் நான் உற்சாகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். மாலை ஆறு மணிக்கு அரக்கோணத்தினுடைய பிரச்சாரத்தை நிறைவு செய்ய இருக்கிறேன். பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் உங்களுக்கு எனது அன்பார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு செய்திகளை நீங்கள் ஊடகத்தின் மூலமாக வெளிச்ச வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தீர்கள். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஆற்றிய பணிகளை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். இந்த இங்கே நடக்கக்கூடிய ஜனநாயக படுகொலையை, பண விநியோக அத்துமீறலை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு ஊடகவியலாளர்கள் நீங்கள் வழங்கிய அந்த ஆதரவையும் நீங்கள் தெரிவித்த அந்த செய்தியையும் நான் நன்றியோடு இந்த நேரத்தில் நினைத்து, இந்த மக்கள், அப்பாவி மக்களை மீண்டும் ஒரு முறை ஏமாற்ற நினைக்கும் ஜெகத் ரட்சகனை வீழ்த்த வேண்டும், தோல்வியடைய செய்ய வேண்டும், ஜனநாயகம் வெல்லக்கூடிய வகையில் எனக்கு வாய்ப்பளிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கலைஞர் கலைஞருடைய இறுதி விருப்பம் அவருடைய உடல் அண்ணாவின் அருகில் அடக்கம் செய்ய வேண்டும் என்பது. அண்ணா அவர்கள் இறந்தபோது கலைஞர் அவர்கள் இரங்கற்பா எழுதினார், அண்ணா உன்னுடைய இதயத்தை இரவலாகத்தான் நான் பத்திரமாக அதை நான் வருகின்ற பொழுது உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். எனவே அவர் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் நான் தொடர்ந்த ஒரு பொதுநல வழக்கு இதற்கு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக நள்ளிரவில் அந்த வழக்கை நான் திரும்ப பெற்றேன். அதன் காரணமாக கலைஞர் அவருடைய உடல் மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்வதற்கு காரணமாக அமைந்தது என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நிறைந்து வாழும் கலைஞர் நினைவு மலர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ற புத்தகத்தில் நான் தொடர்ந்த வழக்கை திரும்ப பெற்றதற்காக இதில் பதிவு செய்து மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த புத்தகத்தை எனக்கு அன்பளிப்பாக எனக்கு அளித்து எனக்கு தொலைபேசியில் நன்றி தெரிவித்துக் கொண்டிருந்தார். அந்த செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். அதன் அடிப்படையில் இந்த அரக்கோணம் தொகுதியில் இருக்கக்கூடிய எந்த பிரதிபலனும் பார்க்காத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் கலைஞர்.